Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பொதுச்செயலாளருக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா அவர்கிட்ட தான் எல்லா பவருமே இருக்குது. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை எந்த நிர்வாகியையும் நம்பாமல் எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனை தான் நம்புறாருன்ற பேச்சுக்கு அடிப்படுது. ஸோ மகன் துரோகம் பண்ண மாட்டார், இது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஓபிஎஸும் அந்த நகர்வு தான் டெல்லியில் வச்சு ஓபி ரவீந்திரநாத் வச்சு நகர்வு நகர்த்துறார். ஓகே. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க வேலுமணி அவருக்கு நெருங்கிய வட்டத்தில் இருந்த யாரையும் நம்பாமல் ஒரு கண்காணிப்பு குழு மாதிரி போட்டிருக்காரு. இதெல்லாம் அந்த நிர்வாகிகளை டென்ஷன் ஆக்கியிருக்கு. ஏன்பா இவரை நான் கஷ்டப்பட்டு நம்ம வந்து பொதுச்செயலாளர் ஆக்கினா நம்மளே கண்காணிக்க வைக்கிறான்ற ஒரு பேச்சு இப்போ எழ தொடங்கியிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்குன்னே சொல்லலாம். அவங்கக்குள்ளே எடப்பாடியார் எடப்பாடியான்னு சும்மா வாயில் வந்து சொன்னாலுமே அவங்கக்குள்ளே ஒரு உள்ளடி வேலை நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ மிக விரைவில் பார்த்திங்கன்னா அது வெளியே வரும்ன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா பலமே வந்து கொங்கு மண்டலம் தான். இதுதான் உண்மையாக சொல்கிறது. ஏன்னா கொங்கு மண்டலம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பலம் சொன்னாலுமே இந்த பலம் எதனால் வந்துச்சு, எடப்பாடினால வந்துச்சா கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. அம்மா இருந்த காலகட்டத்துலேயும் சரி, எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலையும் சரி, இந்த கொங்கு பகுதியிலையும் சரி, தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் செல்வாக்காக வந்து அதிமுக எப்பயுமே ஆட்சி அமைக்குதுன்னா இந்த பக்கம் மிகப்பெரிய லெவலில் வாக்கு வங்கி வாங்கி ஜெயிக்கும். கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா இருந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறும். கொங்கு மண்டலம்னாலே வெற்றி தான், அதிமுக தான் சொல்லலாம். ஸோ திமுகலாம் அங்கே கொஞ்சம் வந்து செல்வாக்கு வந்து கம்மி தான். ஸோ இப்போ கூட பார்த்திங்கன்னா 2020 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தான் அந்த இடம் ஃபுல்லாமே வந்து கேப்சர் பண்ணிருந்துச்சு. அப்போ இரட்டை தலைமை இருந்துச்சு, ஓரளவுக்கு கேப்சர் பண்ணாங்க. இப்போ இந்த ஒற்றை தலைமையினால் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒருவேளை சட்டமன்ற தேர்தலே வந்தாலும் எடப்பாடியோட பலம், உண்மையான பலம் என்னன்றது தெரியுன்றாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் அதிமுக வேகமாக செயல்படும். எல்லாருமே பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்காண்டி தான் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அது எம்எல்ஏக்களும் சரி, எம்எல்ஏக்கள் வாரிசுகளும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அமௌண்ட்டை களம் இறக்கணும். அது மட்டும் கிடையாது, இப்போ கூட்டணி வேறு சரியில்லை. லோக்கலில் சட்டமன்ற தேர்தல்னால் ஓரளவுக்கு வந்து ஃபண்டை இறக்கி ஜெயிச்சிடலாம்ன்ற ஒரு முடிவில் தான் எல்லாருமே இருக்காங்க. அதனால் விவி ராஜன் செல்லப்பா மகன் ராசித்தியன்லாம் இந்த தேர்தலில் நிற்கிறன்ற ஒரு பேச்சுக்கு அடிபட்டுருக்கு. அதே மாதிரி கேபி முனுசாமியோட பையன். ஸோ இப்படி நிறைய பேர் வாசிகளை வந்து களமிறக்காததுக்கு இந்த சட்டமன்ற தேர்தல் நோக்கி தான் வந்து ஒரு நகர்வு நகர்த்திட்டு இருக்கான்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா இல்லைன்னா எடப்பாடியோட மகனே இறங்கியிருப்பார். சேலத்திலேயே இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இறக்கலை. ஏன்னா கூட்டணி சரியில்லை. ஒருவேளை பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி சொந்த செல்வாக்கும் இல்லைன்ற மாதிரி ஒரு பிம்பம் உண்டாயிரும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காண்டி தான் எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனை களம் இறக்கலான்ற ஒரு பேச்சுக்கு அடிப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.